Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அந்த காலத்துலலாம் நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அதாவது ஒரு நாள் வரக்கூடிய அந்த கிழமையெல்லாம் பார்த்து நல்ல கிழமையாக இருந்தால் அந்த நாளில் இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத செஞ்சு அதை பண்ணி நல்ல முறையில் வாழ்ந்து வந்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த மாதிரி வாழ்கிறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது என்று தான் சொல்லணும். நிறைய பேருக்கு சஷ்டினா என்ன, பிரதோஷனா என்ன, அம்மன் வழிபாடுனா என்ன அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குது. அப்படி தெரியாமல் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வீடியோவில் அதை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. அந்தந்த கிழமையில் அந்தந்த தெய்வத்தை வணங்கினாவே நம்மளுடைய கஷ்டங்கள் யாவும் தீரும். ஸோ உண்மையாலுமே நம்ம கஷ்டங்கள் தீர்வதற்கு எத்தனையோ நாம் விஷயங்கள் வந்து செய்தாலும் இது போல் தெய்வ காரியங்கள் செய்யும் போது தான் அந்த கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வழியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம கஷ்டங்கள் எல்லாம் போக்கக்கூடிய ஒரு வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கஷ்டங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லாமல் யாருமே இருக்கிறது இல்லை. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சிலருக்கு பண கஷ்டம், ஒரு சிலருக்கு மன கஷ்டம், ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் திருமண கஷ்டம், இந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கஷ்டங்கள் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே வந்து சரியாவதற்கு நாளை நாள் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு வரமான நாளுங்க. ஸோ கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நம்ம தீர்ப்பதற்கு அப்படின்னு ஒரு வரமான நாளுன்னு கேட்குறீங்களா? செவ்வாய்க்கிழமை தோறும் நாம் இந்த அம்மனை இப்படி வணங்கினா நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும் என்று ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்டிருக்குங்க. அப்படி சொல்லப்பட்ட ஒரு சிறப்பு பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த பரிகாரம் கண்டிப்பாக கஷ்டப்படக்கூடிய எல்லாருக்குமே கஷ்டம் போக்குறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் செய்து பாருங்கள். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினைத்து கூட இந்த பரிகாரம் நீங்கள் செய்யலாங்க. ஒவ்வொருவருக்கும் உங்களுக்கும் மனதுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் இருக்கும். ஒரு சிலருக்கு குலதெய்வம் இஷ்ட தெய்வமாக இருக்கும், ஒரு சிலருக்கு வேற தெய்வங்கள் இஷ்ட தெய்வமாக இருக்கும். இஷ்ட தெய்வத்தை நினச்சி கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே போல் குலதெய்வத்துடைய அருளும் இந்த வழிபாடு செய்தால் கிடைக்கும். நம்மள பலருக்கும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மெயினாக இருக்கக்கூடிய பிரச்சனையே என்னன்னா கடன்கிற அந்த பிரச்சனை தான். கடன் இல்லாமல் யாருமே இல்லை. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் அத்தியாவசிய வாழ்க்கைக்கே கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. ஏன்னா காலகட்டம் அந்த மாதிரி போயிட்டுருக்கு.
இந்த மாதிரியான காலகட்டத்தில் நம்ம அத்தியாவசியமே வந்து குறைவாக நமக்கு இருப்பதற்கு கடவுளுடைய அனுக்கிரகம் நமக்கு தேவை. ஆதி காலத்திலலாம் கடவுளுடைய அனுக்கிரகத்தை கரெக்டாக பெற்றதுனால தான் அவங்க நல்லா செல்வந்தர்களாக வாழ்ந்திருக்காங்க நமது முன்னோர்கள். ஸோ இனி நாமளும் செல்வந்தர்களாக வாழ்வதற்கு இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும். சரி வாங்க, இவ்வளோ நேரம் நம்ம என்ன ஒரு இதை செய்யணுங்கிறத பார்த்துட்டோம். இப்போ எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ செவ்வாய்க்கிழமையில் காளி என்ற அந்த தெய்வத்தை தான் வழிபாடு செய்யணுங்க. செவ்வாய்க்கிழமை காளி என்ற தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்யணும், அதை செய்கிறதுனால எப்படி நமக்குள்ளுடைய வாழ்க்கை விதி மாறும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து காளி வழிபாடு செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக வாழ்க்கையில் எதிர்பாராமல் வரக்கூடிய கஷ்டங்கள் சில சமயத்தில் பெரிய அளவில் தாக்கத்தை உண்டு பண்ணிவிடும். அதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. சுமூகமாக செல்லக்கூடிய வாழ்க்கையில் திடீரென ஒரு புயல் அடித்தது போல சின்ன பின்னமாக மாறி வாழ்க்கையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புரட்டி போட்டுரும். என்ன பிரச்சனை என்று கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வாழ்க்கை புரட்டி போட்டுரும். திடீரென்று வேலைக்கு நல்லா போயிட்டுருப்போம், வேலை போயிருக்கக்கூடிய இடத்துல வேலை போயிடும். நமக்கு வேலையில் நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க நம்மளை தாக்கிறதுக்கு வேற மாதிரி செயல்படுவாங்க. திடீரென கடன் வாங்கி இருப்போம், திடீரென கடன் வாங்கினது பெரிய அளவில் மாறிடும். இப்படி எல்லாமே திடீரென திடீரென நடந்து வாழ்க்கையில் திடீரென புரட்டி போகிற அளவுக்கு சம்பவங்கள் நடக்கும். திடீரென வீட்டில் இருப்பவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் போய்விடுவோம். உங்களுக்கே அந்த உடல்நிலை சரியில்லாமல் போய்விடுற சூழ்நிலை கூட வரும். எங்கிருந்தோ ஒருவன் வந்து உங்கள் குடும்பத்தையே ஏமாற்றிட்டு போயிடுவான். உங்கள் வீட்டில் இருப்பவர்களோ உங்களுக்கு எதிராக சில வேலைகளை செய்து விடுவாங்க. எதனால் இவ்வளவு பிரச்சனை வந்தது என்று தெரியாமல் உங்களுடைய குடும்பமே சூனியம் அடைந்து காணப்படும். இப்படி எத்தனை பேருடைய லைஃப் இருக்குது அப்படிங்கிறது சொல்ல முடியாத அளவுக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு தான் இந்த காளி வழிபாடு. காளி என்றதுமே பயந்து விட வேண்டாம். காளி உக்கிர தெய்வமற்ற ஒரு தெய்வம் என்று நீங்கள் நம்புங்க. தீராத கஷ்டத்திற்கு உடனடியாக தீர்வு தரக்கூடிய சக்தி இந்த காளிக்கு இருக்கிறது. அதனால தான் இந்த காளி வழிபாடு செய்யணும் என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த காளி வழிபாடு செவ்வாய்க்கிழமையில செய்கிறது ரொம்ப சிறப்பு. இன்று வேற செவ்வாய்க்கிழமை, சித்திர செவ்வாய்க்கிழமை. அதனால் இன்றைய இந்த செவ்வாய்க்கிழமை உங்களுடைய கஷ்டம் போக்குவதற்கு காளி வழிபாடு செய்திடுங்க. சரி வாங்க, கஷ்டம் போக்குவதற்கு இன்று காளி வழிபாடு எப்படி செய்யலாம் என்பதை இப்போ நாம் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் ஈஸி தான். அதனால் இந்த வழிபாடை நீங்கள் இன்றைய நாளே செய்தாலே கரெக்டாக இருக்கும். சரி வாங்க, வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிற முறையை வந்து இப்போ நாம் பார்க்கலாம். செவ்வாய்தோறும் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராகு கால நேரமானது வருங்க. இந்த ராகு கால நேரம் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாலை 4:30லிருந்து 6 வரை இருக்குங்க. அந்த நேரத்தில் தான் காளியம்மன் கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய இதுக்கு சென்று அங்கு 2 மண் அகல் விளக்குகள் வாங்கி அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி காளிக்கு முன்னாடி வைக்கணுங்க. காளி கோவிலில் திரிசூலம் கட்டாயமாக இருக்குங்க. அந்த திரிசூலத்துக்கு 3 எலுமிச்சம்பழத்தை வாங்கி உள்ளங்கைகளில் வைத்துக்கொண்டு உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் வந்து சொல்லுங்க. ஒரு பிரச்சனை விடாமல் எல்லா பிரச்சனைகளும் சொல்லுங்க. எல்லா பிரச்சனைகளையும் சொன்னதுக்கு பின்னாடி அந்த பிரச்சனை சரியாக வேண்டும் என்று பிரார்த்தனையை வைத்து அந்த எலுமிச்சம்பழத்தை அந்த திரிசூலத்தில் குத்தி விட்டு காளியை அதே கோவிலில் மன உருகி பிரார்த்தனை செய்யுங்க. சிறிது நேரம் அந்த கோவிலில் அமர்ந்து வழிபாடு செய்து விடுங்க. வழிபாடு செய்து விட்ட பிறகு அதுக்கப்புறமா வீடு திரும்புங்க. குறிப்பாக எதிர்மறை ஆற்றலின் மூலம் தாக்கப்பட்டவர்கள் இந்த வழிபாட்டை இன்றைய நாள் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கான அந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது உடனடியாக விலகுங்க. ஏவல், பில்லி, சூன்யம், கண் திருஷ்டி, எதிரிகளால் தொல்லை, தொழிலில் துரோகம், வாழ்க்கையில் துரோகம், ஏமாற்றப்பட்டவங்க, கைவிடப்பட்டவங்க எல்லாருமே இந்த வழிபாட்டை இன்று செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு கைமேல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் கிடைக்கும். உண்மையான பக்தியோடு உங்கள் பக்கம் நியாயம் இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் காளியிடம் வைத்த வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய சில நாட்கள்லேயே உடனடியாக பலிக்கும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஸோ இந்த வழிபாடை நம்பிக்கை இருக்கிறவங்க நேர்மையான முறையில் இன்று செய்து பாருங்க, நல்லதே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வழிபாடு இன்றைய நாள் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைய செவ்வாய்க்கிழமை மட்டும் இல்லைங்க, வரக்கூடிய எல்லா செவ்வாய்க்கிழமையிலுமே செய்யலாம். உங்கள் ப்ராப்ளம் தீர்வதற்கு எந்த செவ்வாய்க்கிழமை வேணாலும் ராகு கால நேரத்தில் இப்போ நான் சொன்ன இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த வழிபாட்டை யார் வேணாலும் மேற்கொள்ளலாம். பெண்கள் இந்த வழிபாடு மேற்கொள்ளலாமா அப்படின்னு டவுட் இருக்கும். ஸோ காளி அப்படிங்கிறதுனால நீங்கள் பயப்பட வேண்டாம், பெண்களும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். காளியின் சுயரூபமே துர்க்கை அம்மன் தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்கள் வீட்டுக்கு அருகில் காளி கோவில் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் அங்கே துர்க்கை அம்மன் இருந்தாங்கன்னா துர்க்கை அம்மன் சன்னிதானத்தில் இந்த வழிபாட்டை செய்யுங்க. முடிஞ்ச அளவு காளி கோவிலில் சென்று வழிபாடு செய்வது உடனடியாக முழு பலனை தரும். முடியாத பட்சத்தில் காளி கோவில் இல்லைங்கிறவங்க துர்க்கை கோவிலுக்கு போங்க. ஸோ இந்த பரிகாரத்தை எந்த கோவிலில் செய்கிறதாக இருந்தாலும் செய்யலாம். ஒன்று துர்க்கை, இன்னொன்று காளி. முடிஞ்ச அளவு காளி, முடியாத பட்சத்தில் துர்க்கை. ஸோ இன்று காளி வழிபாடு செய்து உங்களுடைய பிரச்சனையை எல்லாத்தையுமே வந்து போக்கிக்குங்க. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க.
இன்னைக்கு இந்த செவ்வாய்க்கிழமையில காலையிலே இந்த அற்புதமான தாள்களை தெரிஞ்சுக்கிட்டது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நிறைய பேருக்கு. ஸோ பிரச்சனை என்னன்னு தெரியாமல் இருக்கிறவங்க உங்கள் பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் வருவதற்கு இந்த பரிகாரத்தை இன்று நம்பிக்கையோடு செய்வீங்க அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் செய்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இது போல் கஷ்டங்களில் இருந்தாங்கன்னா இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு அவங்களும் இந்த கஷ்டங்களை எல்லாம் போக்கிக்கிட்டோம். ஸோ வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி நான் போடுற அப்டேட்டான இது போல் நிறைய வீடியோக்கள் எல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.